அனைவருக்கும் வணக்கம். திருப்பூரிலிருந்து எஸ் தியாகராஜன். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்க இருப்பது ஒரு கிரகம் பலம் பெற்றிருக்குது, வலுவாக இருக்குது, நல்ல நிலைமையில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு கிரகம் பலவீனமாக இருக்குது, நீசமாக இருக்குது, பவர் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படின்னா என்ன அப்படிங்கிறது ரொம்ப நாளாக எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம். ஒரு கிரகம் பலம் பெற்றுன்னா என்ன, பலவீனமாக இருக்குதுன்னா என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். சிம்பிளான விஷயந்தான். இது தெரியாமல் தான் நம்ம இவ்வளோ நாளாக இருந்திருக்கிறோம் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வர ஒரு விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா அது வந்து உதாரணத்துக்கு அது ரெண்டாம் அதிபதினே பலமாக இருந்துட்டாருன்னா அப்படின்னு எல்லாமே கிடைக்குன்னு சொல்கிறாங்க. பலம்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பலம் அப்படின்னா அவர் கேந்திரம் அல்லது திரிகோணத்தில் இருப்பது. 4 7 10 இருக்கிறது உங்களுக்கு கேந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த இடங்கள்ல இருந்தால் ஓகே. இதே வந்து திரிகோணத்தில் இருந்தாலும் ஓகே. திரிகோணம் அப்படின்னா 5 9, ஐந்தாம் இடத்துலையும் ஒன்பதாம் இடத்துலையும் இருக்கிறது ஓகே. இந்த ரெண்டு இடத்துல இருந்தால் கிரகம் வந்து வலுப்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா, உபயராசிக்கு ஏழாம் இடம் சில நேரங்கள் பாதகமாக வரும். உபயராசிக்கு ஏழாம் இடம்னா மூலராசி இருக்குது பார்த்தீங்களா? அந்த மூலராசிக்கு இந்த ஏழாம் கேந்திரம்னு சொல்லக்கூடிய இடத்துல 4 7 10 இருக்குது பார்த்தீங்களா? அந்த 4 10 மட்டும்தான் பலமே தவிர ஏழாம் இடம் பலம் இல்லை, அது பாதகாதிபதியாக போய் சேர்ந்தது. இதையும் ஒரு பார்வை பார்த்துக்கணும். அதே மாதிரி திரராசிக்கு ஒன்பதாம் இடம் பாதகம் அப்படின்னா இந்த திரிகோணத்தில் வந்து ஐந்தாம் இடம் மட்டுமே பலமே தவிர ஒன்பதாம் இடம் பலம் இல்லை. புரிஞ்சுதுங்களா? இப்போ இந்த மாதிரி தான் வந்து நமக்கு ஒரு கிரகம் பலமாக இருக்குதா பலமாக இல்லையா அப்படின்னு சிம்பிளாக ஒரு பார்க்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி ஒரு நல்ல இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய நட்சத்திரம் வாங்கணும். ஒரு நல்ல இடத்துலன்னா அதான் சொல்லிட்டேனே, கேந்திரம் திரிகோணத்தில் இருக்கிற நட்சத்திரத்தினுடைய ஒரு சாரம் வாங்கணும். கேந்திரமோ திரிகோணத்தில் இருக்கிற நட்சத்திரத்தினுடைய சாரம் வாங்கணும், இல்லாட்டி அங்கேயாவது இருக்கணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உச்சமான கிரகத்தினுடைய சாரம் வாங்கலாம். உச்சமான சாரம் வாங்கினாலும் உங்களுக்கு அது பலம். பலவீனம் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, நீசம், அஸ்தங்கம், பாதகம், அதுபோக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6 to 12 இருப்பது, இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பலம் இல்லாத ஒரு கிரகம். அப்போது பலம் இல்லாத ஒரு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பாதிப்பு ஏற்படுத்துறதுனால அந்த இரண்டாம் இடத்தினுடைய குடும்பம், தனம், வாக்கு எதுவுமே அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு லேட்டாகும், இல்லாட்டி கிடைக்காது. அதனால தான் நம்ம ஜாதகத்தில் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய ஒரு பொருளாதாரத்தான ஒரு இடம் நல்லா இருக்குதா இல்லையா அப்படின்னு பார்க்குறதும், ஒரு கிரகம் நல்ல இடத்துல இருக்குதா இல்லையா அப்படின்னு பார்க்குறதுக்கும் ஒரு விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் இதுதான். இந்த வீடியோ வந்து.